நேயர்களே, பின்னலாடை துணி உற்பத்தி செய்கிற நிட்டிங் மிஷின்ஸ் நிறைய இப்போ வரைக்கும் தொழில்துறைக்கு நிறைய வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கு. அதிக உற்பத்தி, குவாலிட்டி நிட்டிங், இது மாதிரியான நிறைய சிறப்பம்சங்களோட நிறைய எந்திரங்கள் இன்னும் தொடர்ந்து அறிமுகமாயிட்டு இருக்கு. அந்த வகையில நம்முடைய நிட்ஸோன் கண்காட்சியில PK INTERNATIONAL நிறுவனத்தார் கோல்டன் நிட் அப்படின்ற அதிநவீன நிட்டிங் மிஷினை வந்து அவங்க அறிமுகம் பண்ணி நிறைய வந்து திருப்பூர்ல தொழில்துறையினருக்கு நிறைய கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஆஹ் இங்க திருப்பூரினுடைய மேலாளர் ஆஹ் இங்க இருக்கிறாங்க. வாங்க அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் சார்.
உங்க பேர் சொல்லுங்க சார்.
சார் எங்கள் பேர் லலித்குமார் சார்.
சார், நீங்க நீங்க சந்தைப்படுத்துகிற, நீங்க விற்பனை செய்கிற இந்த கோல்டன் நிட், இந்த நிட்டிங் மிஷினுடைய தனித்தன்மையில ஸ்பெஷல் ஃபீச்சரை பத்தி சொல்லுங்க.
ஆமாம் சார். நம்ம மிஷின் பார்த்தீங்களான்னா ஒரு பேர் பார்த்தீங்கன்னா கோல்டன் நிட்ஸு.
ஆ
ஆனால் இதை பார்த்து பார்த்தீங்கன்னா மெயின் மெயின் மிஷின் பார்த்தீங்கன்னா டைல் சிலிண்டர் சென்டர் சுவிட்ச் பார்த்தீங்கன்னா நான் தமா தைவான் பிராண்ட் போட்டிருக்கேன் சார்.
ஆ
அந்த தைவான் மெட்டல் எப்படி நான் உங்களுக்கு சீக்கிரம் பார்த்தீங்கன்னா எறும்பு உங்களுக்கு தெரியாது உங்களுக்கு சார்.
ஆ
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மெயின் பார்ட் பார்த்தீங்கன்னா தைவான் பிராண்ட் சார்.
ம்
ஆனால் இப்போ ஃபியூச்சர் பார்த்தீங்கன்னா சார் நல்லா இருக்கும் சார்.
ஆ
இப்போ எங்களுக்கு பார்த்தோன்னா கொடுத்த மிஷின் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வரைக்கும் ஒரு கம்ப்ளைண்ட் வரல. நான் நீட் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கேன் சார்.
ம்
சர்வீஸ் கொடுக்குறேன். எனக்கு எப்போ ஃபோன் பண்ணாலும் அப்போ நான் டன் பண்ணுறேன் சார்.
ஓ
ஸோ இப்போ ஒன் இயர்ஸ்க்கு உள்ள பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு மிஷின் நான் சேல்ஸ் பண்ணியிருக்கேன் சார்.
ஓ ஒரு வருடத்திலே பதினஞ்சு மிஷின் வந்து நீங்க கொடுத்துட்டீங்க.
ஆமாம் சார், ஒரு பதினஞ்சு மிஷின் சேல்ஸ் பண்ணியிருக்கேன் சார்.
ஆ ம்
சேல்ஸ் பண்ண ஏரியா எல்லா பக்கம் நான் வீக்லி ஒரு பக்கம் ரவுண்ட்ஸ் பண்ணுவேன் சார். எனக்கு ஒரு கம்ப்ளைண்ட் இல்லை, நீட் ஓடுது சார்.
ம் ம்
எங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மெயின் பார்த்தீங்கன்னா ஒரு forty forty two forty four day தான் நான் கொடுத்துருக்கேன் சார்.
ம்
ஸோ இப்போ எனி டிசைன் ஓட்டுறதுக்கு நான் கேம்ப் கொடுக்குறேன் சார், ஃபோர் ட்ராக்.
ம்
இப்போ மிஷினில் பார்த்தீங்கன்னா ஃபியூச்சரில் இப்போ two four tracks design suppose உங்களுக்கு ஆர்டர் வந்துச்சுன்னா கேம்ப்ஸ் உங்களுக்கு வாங்குற மாதிரி வரும். ஆனால் இப்போ நான் மிஷினு கஸ்டமருக்கு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நான் ஃபியூச்சரில் எந்த டிசைன் வந்துச்சுன்னு கேம் பத்தாத மாதிரி நான் இப்போவே ஸ்டாக்லேயே கொடுக்குறேன் சார்.
ஓ
இதுக்கப்புறம் சார் நான் என்னோட பிராண்ட் பார்த்தீங்கன்னா கோல்டன் டிஸ் பார்த்தீங்கன்னா interlock, rib, transfer jacquard, single jersey நம்ம எல்லா ஸ்டாக் இருக்கும் sir. Auto stepper sir. So இது பார்த்தீங்கன்னா எங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் ஜக்கார்டு லேட்டஸ்ட் மிஷின் வந்திருக்கு சார். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஸ்டாக்ல இருக்கு. லுதியானால ஹெட் ஆஃபீஸ் இருக்கு. திருப்பூர்ல பார்த்தீங்கன்னா சர்வீஸ் ஆஃபீஸ் இருக்கு சார். திருப்பூர்னா இங்கே சார் இந்த செட்டிப்பாளையம் சார், இந்த ring road sir, Poondi.
Chettipalayam, ஓ ring road, Poondi ring road, Chettipalayam.
ஆமாம் சார், ஆமாம், அங்கே ஒரு ஆஃபீஸ் இருக்கு சார். என்னோட பார்த்தீங்கன்னா மிஷின் கொடுத்தா பார்த்தீங்கன்னா நாளைக்கு சப்போஸ் டூல்ஸ் ஏதோ உங்களுக்கு அர்ஜென்ட் வேணும்னா சார் ஃபோன் பண்ணி நான் உங்களுக்கு பார்த்தோன்னா கம்பெனியில் டெலிவரி கொடுப்பேன் சார்.
இதையே இந்த ஸ்பெஷல் ஃபீச்சர்ஸை இப்போ வந்து தமிழ்ல சொன்னீங்க பாருங்க.
ஆ.
நீங்க வந்து ஹிந்தி நல்லா பேசுறவரா இருந்தாலும் நாங்க தமிழ்ல பேட்டி எடுத்தாலும் நீங்க வந்து அழகா தமிழ்ல பேசுறீங்க. ஹிந்தி தொழில் முனைவோர்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக நீங்க இப்ப சொன்னதையே அப்படியே ஹிந்தியில சொல்லுங்க.
ஆ.
அதுக்கு முன்னாடி உங்க PK international MD Sijendar சாருக்கு வந்து ஒரு வாழ்த்து சொல்லிடலாம்.
Okay sir. Okay sir.
Congratulation sir, congratulation.
Sir नमस्ते सर। सर हमारे बॉस हैं सर पीके इंटरनेशनल के सर, और ये अपना गोल्डन मशीन सर यहाँ पर मैंने इतिहास में लगा के रखा था सर। सो बढ़िया रिस्पांस मिला सर और अभी ठीक ठाक है सर। तिरुपुर में मेरा सर्विस और जो भी मशीन दिया सब ठीक ठाक है सर। और इसका मेन जो मेरा मशीन का ब्रांड है, जो क्वालिटी है sir, dial cylinder centre switch, वो मैंने आपका ताइवान का लगा के रखा हूँ। ताइवान का बोले तो उसमें कोई लोहा कोई जल्दी घिसता नहीं है, जैसे पाइलांग वहाँ के ताइवान का है, तो मेन मेन इसमें मैं लगा के रखा हूँ सर ताइवान का। और इसका फीचर जैसे है फोर ट्रक डिजाइन का सर, वो मैं अभी साथ में ही कैंप्स दे रहा हूँ सर। जैसे कि वो कस्टमर को कोई लेने के बाद कोई कैम्प नहीं मिला, ये नहीं मिला, इसीलिए मैं अभी साथ में ही दे रहा हूँ सर। सर गोल्डन इसका सेम ब्रांड का मेरे पास अभी जैसे sir transfer jacquard, rib, auto stepper, single jersey, ये सभी ब्रांड मेरे पास सर ऐसा स्टॉक में है सर। जैसे कि आपका गोल्डन निट का ऑटो स्टेपर आपको लेना रहेगा, वो भी सर मेरे पास स्टॉक में लुधियाना में है। ऑटो स्टेपर भी है सर, और क्या बोलते हैं ट्रांसफर जैकार्ड भी है सर। तो सभी का फ्यूचर अच्छा है सर। ये मशीन आज का लॉन्च नहीं हुआ है सर, बीस साल पहले का मशीन सब अभी तिरुपुर में भी चल रहा है, लुधियाना में चल रहा है सर। तो जैसे कि अभी न्यू लॉन्च नहीं हुआ है सर, अभी आप बीस साल पहले का मशीन है तो तिरुपुर में जो चल रहा है पुराना मशीन सर। तो मशीन गुड है सर, इसका फ्यूचर अच्छा है सर। और क्या बोलता है सर, तिरुपुर में अभी जो ऑफिस है भाई नई नई खुली है सर, उसका मतलब जो भी मशीन मेरा अपना सेल्स हो रही है यहाँ पे, उसका सर्विस भी फास्ट है सर। और उसका जो कोई टूल्स से कोई ये है तो सर लुधियाना जाने का नहीं है सर, यहीं से मतलब सभी सब स्टॉक में रखा हूँ sir. Thank you sir.
Okay நேயர்களே, ஹிந்திலையும் சொன்னாரு, தமிழ்லையும் இந்த கோல்டன் நிட் இந்த மிஷினுடைய ஸ்பெஷல் ஃபீச்சர்ஸு சொன்னாங்க. இப்போ பிகே இன்டர்நேஷனல் நிறுவனத்தினுடைய ஃபோன் நம்பர், அட்ரஸ் டீட்டெயில்ஸு இந்த வீடியோவில் நம்ம வந்து டிஸ்பிளே பண்ணியிருக்கிறோம். நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. இன்னும் நிறைய ஆஹ், ஆஹ், தகவல்களை அவங்க கிட்ட நம்ம வாங்கலாம். நீங்களும் இது போன்ற நல்ல quality knitting machine, golden knit போன்ற குவாலிட்டி நிட்டிங் மிஷினை வாங்கி தொழிலில் வளரலாம். நன்றி, நன்றி.
Thank you.
Thank you sir, thank you, thank you, thank you, thank you sir, thank you.
Thank you.